எல்லாத்துக்கும் பொருள் தேவைப்படுது. இப்போ இதை வந்து ராஜராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றத்தோட ஒட்டி சொல்லிடுறேன் பாருங்க. நாம் நிறைய பொருட்செலவு பண்ணி இன்னைக்கு இந்த வழிபாட்டு மன்றத்தினுடைய விழாவை நடத்திருக்கிறோம். பொருள் இருந்ததுனால விழா நடத்த முடிஞ்சது. இப்போ அருள் வேணும்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு உழவார பணி செய்துட்டு போனோம் இந்த மண்டபத்தை. அதையும் பார்த்துங்க, அதை செய்தியோட சேர்த்து சொல்லிடுறேன், சரியா? எல்லாரும் செய்யணும், யாரோ ஒரு 4-5 பேருக்கு முன்ன. இன்னைக்கு எல்லாருக்குமே அருள் தேவை. இன்னைக்கு வந்தவங்களுக்கு பொருள் ஏற்கனவே செலவு பண்ணிட்டு இருக்கோம், சரியா? புண்ணியம் செய்யக்கூட பொருள் தேவைன்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா அனுராதா சொல்லியிருக்காங்க. எஸ்பி நம்ம சூரிய பிரபா என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. கோவையில் பிறந்த கொங்கு தமிழே, கொஞ்சம் மலையாளம் தாய்மொழியே, பாவை இவர் அறிந்ததோ நால் வேதம் போல நான்கு மொழியே தமிழ், ஆங்கிலம், இந்தி, மலையாளம். அடியேன் பிறந்த திருவண்ணாமலை முக்தி தலத்தில் இந்த அடியார் ஜோதி சுரூபமாக பெருமானை தரிசித்தார் மலை வளத்திலே. தாய்மொழியோ மலையாளம், இறைவனை வழிபடுவதில் இவருக்கு தெய்வ தமிழ் மொழியே தனி அடையாளம். பிழை இல்லாமல் தமிழ் மொழியை உச்சரிப்பார். தம் குரல் வளத்தால் பழுதில்லா பக்தி நெறியில் தொழுது அழுது நம்மையும் அழ வைப்பார். அன்பே சிவம், அதுவே தவம், எதிலும் சிவம், எல்லாம் சிவம், எப்போதும் சிவம், தப்பாமல் சிவம், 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 சிவம் இப்படின்னு ஒரு 10 தடவை சொல்லி பாருங்க. பெரும் கங்கையும் காவிரியும் அவருடைய கண்களிலே வந்து பெருகும் பாருங்க. எப்போதும் இந்த இரு விழிகளிலே ஆனந்த கண்ணீர் மட்டும் சுரக்கும். தப்பாமல் அப்பன் ஈசனை பற்றி சொன்னால் அது நிற்காமல் ஊற்றாக பெருக்கும். நடிப்பார், துடிப்பார், வாசிப்பார், ஜொலிப்பார் சின்னத்திரை மற்றும் தொலைக்காட்சி சேனல்களில். அது மட்டுமா, அகில இந்திய வானொலியிலும் ஒலிப்பார் தம் குரல் வளத்தால். இவர்தான் உண்மையில் பெண்ணில் நல்லால், தமிழ் உச்சரிப்பில் ஈர்க்கும் வல்லால். சுந்தரர் கண்ட பறவையாரும் சங்கிலியாரும் இவர் ஒருவருக்குள் ஒளிந்துள்ளார். அவருடைய நாயகன் பெயர் சுந்தரர். சுந்தரம் பேசுவது, பழகுவது, அன்பு காட்டுவது என்று அனைத்திலும் கூட்டுவார் இனிமை. இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவதே அருளே என பேச வந்துள்ளார். கேட்கும் வேற இல்லை எனக்கும் உங்களை போல பொறுமை. ஒரு எஸ்பி போடுங்கய்யா ஹோட்டல்ல, அது ஸ்பெஷல் தோசை. எஸ்பி வாராங்கய்யான்னா சித்தாந்த மாணவர்கள் மத்தியில அது சூரிய பிரபா அம்மையார் அவர்கள். வாங்க எஸ்பி, நாங்களெல்லாம் அன்பா கூப்பிடுற சூரிய பிரபா சுந்தரம் தாங்க அற்புதமா உங்க தலைப்பு கேட்ட பேச்ச இந்த மேடையில ஒரு தரம். சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இங்கு வீற்றிருக்கும் அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் ராஜ ராஜேஸ்வரி வழிபாட்டு மன்றத்தின் அடியார் பெருமக்களுக்கும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என கூறும் நடுவர் அவர்களுக்கும் இல்லறத்திற்கு பெரிதும் தேவை, பெரிதும் வேண்டுவது அருளா பொருளா என்ற இரு தலைப்பிலும் பேச வந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர்களை உங்கள் அத்தனை பேரின் திருவடிகளையும் தொட்டு வணங்கி, இந்த இல்லறத்திற்கு பெரிதும் தேவை அருள்தான் அப்படின்னு பேச வந்திருக்கேன். அதாவது இப்ப வந்து போன்ல பணம் இருக்கு, இப்ப பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, நான் போன் வச்சிருக்கேன், இந்த போனு ஜிபே பண்ணணும்ப்பா, ஜிபே உடனே அர்ஜென்ட்டு உடனே ஒரு இடத்துல நிக்கிறேன், நான் பேமெண்ட் பண்ணி ஆகணும், ஒரு பில்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு, நான் உங்களுக்கு கொடுத்தாகணும், உடனே அடுத்து பேமெண்ட் பண்ண, அடடே ஏன் சுத்திக்கிட்டே இருக்குது, போக மாட்டேங்குதே, அவன் கல் இறக்க மாட்டேங்கிறான், மண் இறக்க மாட்டேங்கிறான், எப்படிடா இப்ப பாதியில் நிக்குது வேலை, என்ன செய்யறது? அப்போ உடனே என்ன பண்றாங்க, அந்த நெட்வொர்க் கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் நெட்வொர்க் வேலை செய்யுது, அந்த நெட்வொர்க் வேலை செஞ்சா பணம் போகுது. அந்த நெட்வொர்க் தாங்க அருள். பொருள் இருக்கு, அதை உங்களால கரெக்டா சரியான இதுல உபயோகப்படுத்தணும்னா அதுக்கு என்ன தேவை? நெட்வொர்க் தேவை. அந்த நெட்வொர்க் தான் திருவருள். திருவருள் இருந்தால் மட்டுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளை நீங்கள் சரியாக உங்கள் இல்லறத்தில் பயன்படுத்த முடியும். எல்லாரும் பொருள் இருக்கு, நீங்க நம்ப மாட்டீங்க, நடந்த உண்மையை சொல்றேன் நானு. எனக்கு ஒரு எங்க அடியே, எனக்கு என்னோடது இல்ல, சிவபெருமானுடைய சிவசிவ இல்லம்னு ஒரு இல்லம் வந்து இப்போ நாங்க வந்து கட்டி முடிச்சோம். எங்களுக்கு கொடுத்த ஒரு வேலை. அப்ப அதற்கு சரியான நேரத்துல எனக்கு நிதி உதவி கிடைக்கல. அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, கையில பணம் இருந்தா தானப்பா வீடு கட்டவே இறங்கணும், நீயே ஒண்ணுமே இல்லாம நீ எப்படி இறங்குவ, ஏதோ இருக்குது பண்ணணும் கொஞ்சம், மீதி அப்படியே நிக்குது. அப்போ திருவருளின் துணை கொண்டு எனக்கு பணம் கிடைத்தது. அது எப்படி என்றால் நம்மை போல அடியார் பெருமக்களின் உதவி கொண்டு அது நடந்தது. இதை சொன்னா யாராவது நம்புவீங்களா? ஆனா என் வாழ்க்கையில நடந்தது அது. அப்ப நான் அருளை பற்றி பேசாமல் பொருளை பற்றி பேச முடியுமா? அந்த பொருள் தேவைதான், ஆனா எப்ப தேவை? அந்த இல்லறத்துக்கு தேவையான பொருள் எப்ப கிடைக்குது? திருவருள் இருந்தால் மட்டுமே அது கிடைக்கும். எத்தனையோ நல்ல உள்ளங்கள் கிட்ட இருக்கு, ஆனா அது எங்க போய் எப்படி கொடுக்கணும்னு கூட தெரியாது. ஆனா அந்த நேரத்துல இறைவனோட திருவருள், நான் யாரும் கேட்கல, பெருமானை மட்டும்தான் கேட்டேன். பெருமானே எனக்கு தெரியாதப்ப இந்த வேலையை முடிச்சு கொடு, எனக்கு தெரியாது, நீ கொடுத்த வேலை தானே. அப்போ அந்த பொருள் கூட யார் மூலமாக எங்கிருந்து வர வேண்டும் என்று முடிவு செய்தது அவன். அப்போ அந்த அருள் எப்படி கிடைத்து எப்படி அந்த வேலை முடிந்தது என்பது என் உடனிருக்கும் அத்தனை அடியார் பெருமக்களுக்கும் தெரியும். இன்னொரு விஷயம், பொருள் இருந்தாதான் நாம வந்து இல்லறத்தை நடத்த முடியுமா? பொருள் இல்லாம நடத்துறது இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம இளையான்குடி நாயன்மார் அவரோட இதுல எப்படி நடந்துச்சு? அவர் என்ன பண்ணுவார்? அவர்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா அடியார்களுக்கு அவரால் முடிஞ்ச உணவை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் சாப்பிடுவார். கஞ்சி வச்சாலும் சரி, அதுக்கு பொருள் தேவையில்லை, ஏதோ அவர் வயல்ல இருக்க அரிசி எடுத்து அவர் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இறைவன் வராரு. அவங்களுடைய அவர் வரும்போது கூட அந்த ராத்திரி நேரத்துல அவர் என்ன பண்றாரு? பொருள் இல்ல அவர்கிட்ட, அருள், இறைவனோட திருவருள் இருந்திருக்கு. பெருமான் வரார், அவருக்கு சாப்பிட கொடுக்கணும். யார் வந்தாலும் அடியார் வரவங்க எல்லாம் பெருமானே நினைச்சுக்கிறார். அவர் வந்து அவங்களுக்கு உணவு அந்த நேரத்துல அவர் அந்த ராத்திரி நேரத்துல அந்த நெல்லெல்லாம் எடுத்து விதைச்ச நெல்லை விதை நெல்லை எடுத்து அவர் உணவு செஞ்சு கொடுக்கிறார். இந்த மாதிரி எல்லாம் நடந்த போது அதுக்கு பொருள் தேவை இருந்ததா சொல்லுங்க? ஏன் எல்லாரும் சாப்பிட போறீங்க? பசிக்குதா?
உடலுக்கு தேவை அந்த பசிங்கிறது. ஆனா அருள் என்பது நாம என்ன, இந்த உடலை வளர்ப்பது மட்டுமல்ல, இந்த உள்ளத்தையும் இந்த உயிரையும் வளர்ப்பதற்கு அருள் தேவை. அப்ப அது நிறைய பேர்த்துக்கு பசியே இருக்காதுங்க. இப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப திருவருள் இல்லைன்னு அர்த்தம். அப்ப பசிக்குதுன்னா நிச்சயமா திருவருள் இருக்கு, அதனாலதான் நீங்க சாப்பிட போறீங்க, ரைட்டா? இன்னொன்னு நம்ம சொல்றாங்க, ஐயா பேசும்போது சொன்னாரு, குலதெய்வத்திற்கு நம்ம செல்றோம், இதோ இந்த விழா எடுத்து நடத்துறோம். எதுக்கு இந்த விழா நடத்துறோம்? பொருள் கிடைக்கணும் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. சிவாய நம்ம எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஐயோ இங்க வந்து நான் இந்த விழா நடத்துறேன், எனக்கு பொருள் தருவாங்க, இங்க ஒரு 5000 கொடுப்பாங்க, அங்க ஒரு 10,000 கொடுப்பாங்கன்னு சொல்லியா எல்லாம் வந்திருக்கீங்க. எதற்காக வந்திருக்கிறீர்கள் அடியார் பெருமக்களே? சத்தம் இல்லையே. திருவருளுக்காக வந்திருக்கீங்க. ராஜ ராஜேஸ்வரி அம்மா அழைத்ததனால் வந்திருக்கீங்க நீங்க, இல்லையா? அப்போ நம்ம குலதெய்வத்துக்கு செய்யறதுக்குனாலும் பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மனசோட நினைச்சு தாயே நீங்க வந்து நில்லுன்னா வந்து நிக்க வைப்பாவோம். பணம் தேவையில்லை, அதற்கு திருவருள் தேவை. திருவருள் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா உங்க வேலை நடக்கும். இன்னொன்னு, வள்ளலார் பாத்தீங்கன்னா அவர் வந்து சாதாரண நம்மள மாதிரி இருந்தவர் தான். இப்ப நம்ம நூற்றாண்டு நிறைய தெரியும், நிறைய அவர் சொன்னா தெரியும், நம்மள மாதிரி வாழ்ந்தவர். அப்போ அவர் என்ன பண்றாரு, நம்ம எல்லாரும் அதை சொல்றோம், எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம், பொருள் பொருள் பொருள்னு. ஆனா அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிய வரும்போது நாட்கள் கடந்து போயிருக்கும். வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொருள் இருக்கிறவங்க வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கங்க அருளை சேர்ப்பதற்கு. அதுவே உங்கள் சந்ததிகளை காக்கும் என்பது உறுதி. இன்னொன்னு, வள்ளலார் வந்து பசியோட இருக்காரு, படு தூங்கிட்டாரு. உடனே யாரு கொண்டு வந்து கொடுத்தா சோறு? சோறு கொடுத்தது நானா, நீங்களா, பக்கத்து வீட்டுக்காரரா, இல்ல பெரிய பணக்காரரா? யாரு கொண்டு வந்து கொடுத்தாங்க சோறு? திருவொற்றியூர் யார் வந்தாங்க? வடிவுடை அம்மா வந்தாங்க. வந்து அவங்க அண்ணி ரூபத்துல வந்து உணவு கொடுக்கறாங்க. இதெல்லாம் சாதாரணமா கிடைக்கிற விஷயமா? இல்லறத்துக்கு தேவை என்ன தேவை? முக்கியமா அருள் தேவை. அதன் பிறகே அது பொருளை உங்களுக்கு ஈட்டி தரும். அந்த பொருள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னா முதல்ல அருளை தேடிப்போங்க, அதுக்கப்புறம் பொருள் வரும். அப்போ இறைவனே வந்து நமக்கு உணவு கொடுக்கணும்னா சாதாரண விஷயமா அது? அது இல்லறத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தேவை, ரொம்ப முக்கிய இல்லறத்தில் இருப்பவர்களுக்கு. ஏன்னா இல்லறத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று கூட தெரியாமல் பல குடும்பங்கள் இவங்க சொன்ன மாதிரி ஸ்விக்கியும் அந்த என்னதப்பா அது ஏதோ எல்லாம் நோக்கி போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தப்பு கிடையாது. இறைவனை திருவடியை பிடிச்சிட்டே செல்லுங்கள், நிச்சயமாக நீங்கள் அருளை பெற முடியும், உங்கள் இல்லறத்தை நல்லறமாக நடத்த முடியும் அப்படிங்கிறதான் இப்ப கேட்ட தலைப்பு அதுதான். அதே போல காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார் சாதம் நம்மள மாதிரி இருந்தவங்க தாங்க அவங்க. எவ்வளவு அன்பு இறைவன் மேல, அந்த அன்புக்கு ஏதாவது அளவுண்டா? அவங்க கிட்ட அப்போ உணவு இல்லை, உணவு வந்து சமைக்க போறாங்க. அதற்குள்ள அவங்க வராரு, ஒருத்தர் வந்து கேட்கிறாரு. அவங்க பெரிய பணக்காரர் தான், அந்த நேரத்துல இல்ல, அவங்க கிட்ட பொருள் இல்ல. கேட்டோட என்ன கொடுத்தாரு?
சிவாய நம. என்ன கொடுத்தாரு? இந்த மாம்பழத்தை கொடுத்துட்டாங்க. அருள் அங்க டெஸ்ட் பண்றாங்க. அருள் டெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகுது? இன்னொரு மாம்பழமும் வருகிறது. எப்படி வந்துச்சு? எப்படிமா வந்துச்சு அது? அருள்னால தானே வந்துச்சு. காசு கொடுத்து சாமி எனக்கு கொடு, நானா உனக்கு ஒரு கோடி கொடுக்குறேன், எனக்கு உடனே கொடு. அந்த அம்மாட்ட இல்லாத காசா? ரத்தனம் தரேன் பொண்ணு தர்றேன் கொடுன்னாங்களா? அப்ப அவங்க என்ன கேட்டாங்க? என்ன அவங்களுக்கு இருந்தது? அவங்க கிட்ட இருந்தது என்ன? திருவருள். அவர்களும் இல்லறத்தில் இருந்தவர்கள் தான். அப்போ இல்லறத்துக்கு பெரிதும் தேவை என்ன? அருள். சத்தம் வரலையே. நல்லவர் தீயர நாது நச்சினர் செல்லல் கெட சிவ முத்தி காட்டுவ கொல்ல நாமன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. நம்ம இல்லறம்னா நிச்சயமா நமக்கு அல்லல் இருக்கும், இல்லாம இல்ல. ஆனா அதெல்லாம் காக்கக்கூடியது எது? அஞ்செழுத்து. அந்த தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடத்தெய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. எல்லாத்துக்கும் நமக்கு துணையாக இருப்பது எதுங்க? அஞ்செழுத்து. அப்போ இல்லறம் நடத்துவதற்கு இது தேவையில்லையா? சொல்லுங்க, தேவை இருக்கா இல்லையா? தேவை. அப்போ இதைத்தான் நம்ம வந்து புடிச்சுக்கணுமே ஒழிய, இல்ல இல்ல எனக்கு பொருள் தான் தேவைன்னு சொல்லிட்டு பொருள் பின்னாடி ஓடுவதில்லை. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரல் அருந்தவர் கரசே பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே தெருளிட தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவ பெருமானே இருளிட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே. இறைவன் எப்படி சொல்றாங்க? மாணிக்க வாசகர் சொல்றார், அருளுடைய இறைவன், அருளுடையவன். அப்போ அருள் அவர்கிட்ட நிறைய இருக்கு. நாம இல்லறத்துல இருந்து பொருளை தேடி தேடி என்ன பண்ணிடுறோம்? அருளை விட்டுறோம். அதுக்கப்புறம் நெட்வொர்க் வேலை செய்யலையே, நெட்வொர்க் வேலை செய்யலையேன்னு வருத்தப்படுறோம். இதுதான் விஷயம். அப்ப நெட்வொர்க் வேலை செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இறைவனை சிக்கன பிடிக்க வேண்டும். பிடித்தால் ஈஸியாக இந்த இப்படி சுத்தி நம்ம என்ன பண்றோம்? இப்படி சுத்தி மூக்க தொடுறோம். ஈஸியா இப்படி தொடுற மூக்க எல்லாரும் என்ன பண்றோம்? பணம், காசு, பொருள், சொத்து, சுகம் அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதே இறைவனுங்கிற அந்த அருளை பிடித்து கொண்டே போகும்போது இல்லறம் நல்லறமாகிறது. ஈஸியா இப்படி தொடரலாம். இது எவ்வளவு ஈஸி. நாம என்ன பண்றோம்? இதை விட்டு போட்டு வழிபாட்டு மன்றம்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் வருவேன், கோயிலுக்கு வரமாட்டேன், இதை பண்ண மாட்டேன், அங்கேயா அடியாரோட சேர்ந்து இருக்கணும் ஒரு விசேஷம்ப்பா, வரமாட்டேன், என் குடும்பம், என் புருஷன், என் பொஞ்சாதி, என் புள்ள, இப்படியே தான் உட்காந்துருக்கிறோம். எப்ப நம்ம இதெல்லாம் மீண்டு வருவது? அப்போ இல்லறத்திற்கு தேவை தேவை. இல்லறம் கண்டிப்பா நடக்கணும். ஆனா அருளோடு சேர்ந்து இறைவனை நினைத்துக் கொண்டே நீங்கள் செய்யும் பொழுது எல்லாம் நல்லறமாகி விடுமே.
அதே மாதிரி இந்த வாசி தீரவே காசு நல்வீர் சொன்னாங்க. திருஞான சம்பந்தருளிய அந்த காசு எதற்காக நம்ம கேட்டோம்? எதுக்காக காசு கேட்டாங்க? பொருள் தேவை. இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது பொருள் தான். ஆனால் அருள் இருந்தால் அந்த இல்லாத கையில கூட பொருள் வந்துச்சே, எப்படி இறைவன் கொடுத்தார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இதில் எடுத்துக்கணும். அப்போ என்ன பண்ணணும் நாம? இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது என்ன? இல்லறத்திற்கு பெரிதும் தேவை அருள். இல்லறத்துக்கு பெரிதும் தேவை அந்த பொருள் செய்யறதுக்கு நம்ம இவங்க அனுராதா அம்மா சொன்னாங்க, என்ன பண்ணணும்? புண்ணியத்தை சேர்த்து வைக்கணும், பொருளை கொடுத்து எல்லாம் வாங்கி நிறைய பேருக்கு தான தர்மங்கள் செஞ்சு புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் எதுல வந்து சேருதுன்னா அருள் சேருது. அருள் வழியாகத்தான் இதெல்லாம் நாம் செய்ய முடியும். வெறும் பொருள் இல்லாம கூட நிறைய பேர் அருளை சேர்த்திருக்காங்க. இதையெல்லாம் சொல்லிதான் நமக்கு திருமுறைகளை பல பாடல்களை பாடியிருக்கிறார்கள். இதை பாடினாலே காசு வராதவங்களுக்கு வருது. எப்படி வருது? அது ஈஸியா கிடைக்குது இல்ல? கோயிலுக்கு ஏன் போனீங்க? சாயங்காலம் தான் அம்மாக்கு நம்ம சாமி கும்பிட போறோம். எதுக்கு வந்தோம் நம்ம? திருவருளை பெறுவதற்காகத்தான், பொருள் பெறுவதற்கல்ல. திருவருள் சென்றால் ஆட்டோமேட்டிக்கா பொருள் வந்து சேர்ந்து விடும் என்பதை உங்களிடம் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
வந்து சொற்பொழிவுக்கு போயிட்டு வந்து திண்ணையில படுத்துட்டார். அவருக்கு அருள் இருந்ததனால் அவருடைய அந்நியாருடைய ரூபத்துல பாருங்க, சாப்பாடு போடணும்னா ஒரு அண்ணி வர வேண்டியிருக்கு. அந்நியார் ரூபத்துல யாரு? அம்பாள் வடிவுடையம்மனே வந்தா இல்லையா? அருளால் கிடைத்தது மாங்கனி. காரைக்கால் அம்மையாருக்கு அருள் இருந்ததுனால்தான் அந்த கையில வந்து அந்த 2 மாம்பழமும் தங்கியது. அருளை உடைய சுடரே அப்படின்னு திருவாசக பாடல அருமையா சொன்னாங்க. ஈஸியா ரொம்ப சுலபமா இறைவனை அடையறதுக்கு அருள் மட்டும்தான் வழின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சாத்தான் குட்டி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். கற்பக விநாயகன் பொற்பதம் பணியும் பொற்புடன் அற்புத திருத்தொண்டில் அரும்பணி பெரும்பணி குறும்பணி மலைப்பணி புரிவதில் நிகர் இல்லை நின் பணி. புன்னகையும் பூமுகமும் கொண்ட ஒவ்வொரு செயலையும் முடிக்கின்றாய். எண்ணற்ற செயல்களை எளிதாக செய்ய நீ எங்கு கற்றுக்கொண்டாய். பொறுப்போடு பல அருட்குருநாதரிடம் பாடத்தையும் பணிவையும் கற்றாய். அதனால் திருக்கோயில் திருத்தொண்டு பரவுவார் என்னும் விருதை வழிபாட்டு மன்றத்திலும் பெற்றாய். சரியான வயதில் ஆன்மீகம் அறிந்தால் சரியாக தோன்றும் உலகியல் முறை. சரிவுகள் வந்தாலும் எதிர்கொள்ள தோன்றும் இவரை போல் சாதிக்கும் முறை. அது மட்டுமா, வழிபாட்டு மன்றத்தினுடைய இறையருள் பெற்றவர், வழிபாட்டிலே இறையருள் பெற்றவர் வழி காட்டும் தகுதி உடையவர். அதனால் தனித்தமிழால் இல்லறத்திற்கு பெரிதும் வேண்டுவது பொருளே எனக்கு என நமக்கு வழிகாட்டுவார். தோத்திரமும் சாத்திரமும் கற்றவராயினும் பாத்திரத்திற்கு ஏற்றார் போல பழகும் செல்ல பிள்ளை, பண்புகள் நிறைந்த நம்ம சாஸ்தான் குட்டி பிள்ளை. வாங்க சாஸ்தான் குட்டி பிள்ளை.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு இருக்கும் சான்றோர் பெருமக்களும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அருளா பொருளா, இதுதான் விவாதம், கரெக்டுங்களா? பொருள் தான் வேண்டும், பொருள் மூலமா அருளை சேர்க்கணும். இதுதான் எங்களுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம், சரிங்களா? பொருள் வேண்டும் தான், அருளும் வேண்டும் தான், ஆனால் பொருள் தான் முதன்மையானது. தலைப்பு என்னது? இல்லறத்துக்கு பெரிதும் வேண்டுவது பொருள், அருள். இல்லறத்துக்கு பொருள் தான் முதல்ல வேணும். அதிலிருந்து அடுத்த நிலைக்கு அருளியல் நிலைக்கு போகும்போது தான் அருள் தேவை. அந்த கருத்தை தான் முன்வைக்கிறேன். ஐயா நடுவர் ஐயா அவர்களே, நம்பியாரூரர் யாருங்கய்யா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் யாரு? சிவபெருமானின் அணுக்க தொண்டர், தம்பிரான் தோழர். அப்படிதான் நமக்கு தெரியும். நம்மளுடைய பெரிய புராணத்தின்படி நம்ம சுந்தர பெருமானை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை வரலாறு நடந்த ஒரு சில சம்பவங்கள் நமக்கு என்ன சொல்லுது? அருளாளராக தான் இருக்கார் அவரு, அருளாளராக இருக்கிறாரு. அப்போ பல இடங்கள்ல குண்டையர்கிழார் மூலமா சுந்தரன் பொருட்டு உனக்கு தந்தோம், எதை நெல் தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெல் குவியலை கொடுக்குறாங்க. சுந்தரராக இருந்தாலும் அந்த இடத்துல பொருள் தேவைப்படுது. ஏன்னா பசி பட்டினின்னு இருக்கும்போது பொருள் தேவைப்படுது. இன்னொரு இடத்துல போறாரு, எங்க திருப்புகழூர்ல செங்கல் பொன்னா மாறுது. அப்போ பரவை நாச்சியார் கேட்குறாங்க, சில அடியாருக்கு அமுது சேவிக்க பொன் பெற்றுத்தாங்க. திரு பாச்சிலாச்சிராமன்ங்கிற தளத்திலையும் திரு முதுகுண்டத்திலையும் பொன் பெறுறாங்க. ஏன் மாயாஜாலத்தில் அப்பவுமே வர வச்சிருக்கலாமே, ஏன் பண்ணல? ஏன்னா அவரும் இல்லறத்துல தான் இருக்காரு. சுந்தர பெருமான் இல்லறத்துல தான் இருக்காங்க. பரவை நாச்சியார் திருமணம் பண்றாங்க. இங்க திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியார் திருமணம் பண்றாங்க. எங்க இருந்தாலும் இல்லறத்துக்கு அந்த இடத்துக்கு, அதாவது உலகியல் பார்வையில் அந்த இடத்துக்கு பொருள் தேவை. அதை மட்டும் தான் முன்வைத்து அவங்க விண்ணப்பம் பண்றாங்க, கிடைக்குது. விண்ணப்பம் பண்ணாம மற்றவர்கள் மூலமாகவும் கிடைக்க வைக்கிறாங்க. ஆத்துல போட்டதை குளத்துல எடுத்ததெல்லாம் தெரியும். மணிமுத்தாறு திருமுதுகுன்றம் என்னும் விருதாச்சலத்து ஆத்துல அந்த 12,000 பொற்காசுகளை போட்டு திருவாரூர் கமலாலயம் குளத்துல அதை மீட்டெடுக்கிறாரு. அது மூலமா அமுது செய்வித்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, ஆத்துல போட்டது குளத்துல எப்படி கிடைக்கும்? கிடைச்சது, அவருக்காக கிடைச்சது. சரி, இப்போ நம்ம அதே மாதிரி சொக்கநாத பெருமான் பாணபத்திரனுக்கு வந்து திருமுக பாசுரம் கொடுப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. சேரமான் பெருமான் அதுக்கு பொற்காசுகள் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அவரும் ஒரு ஓலைச்சுவடியில தான் எழுதி கொடுக்குறாங்க திருமுக பாசுரம். அது என்னது? பொருளா அருளா? ஓலைச்சுவடி பொருளா அருளா? பொருள். பொருள் மூலமா அருள் கிடையாது, அது அவங்களுக்கு பொற்காசு கிடைக்குது. சரி, சித்தாந்த அடிப்படைக்கு வருவோம். சைவ சித்தாந்தத்தினுடைய உயர் கொள்கை என்னதுங்க?
நடுவர் அவர்களே, உங்களுக்கான கேள்வி. நடுவர் அவர்களே, உங்களுக்கான கேள்வி. சைவ சித்தாந்தத்தின் உயர்ந்த கருத்து என்னது? முப்பொருள், அருள் உண்மையா முப்பொருள் உண்மையா? அதுலயும் பொருள் தான் ஏன் இருக்குது? பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு. இறைவன் தான், அவனும் ஒரு பொருளா தான் இருக்கான். அந்த பொருளை வச்சுதான் நீங்க அருளை வாங்கணும். சித்தாந்தப்படி இந்த உலகம் மாயையால் காரியப்பட்டது, அது எல்லாருக்கும் தெரியும். மாயங்கிறது வந்து உங்களுக்கு காரணமாகவும், உலகம் என்பது காரிய பொருள், பிரபஞ்சம் என்பது உலகம் என்பதெல்லாம் காரிய பொருளாக நமக்கு தெரியும். எல்லாமே காரியப்பட்ட பொருள் எல்லாம் சடப்பொருள், அதெல்லாம் நமக்கு சித்தாந்த இது. பொருள் இல்லறத்துக்கு பெரிதும் உதவுவது கண்டிப்பாக பொருளாக தான் இருக்க முடியும். கண்டிப்பாக அருள் தேவைதான், ஆனா பொருளுக்கு அப்புறம் தான் இரண்டாவது பிரையாரிட்டி, அதாவது செகண்ட் பிரையாரிட்டி வேணா நமக்கு சொல்லலாம், தவிர பொருள் தான் நமக்கு அடிப்படையான தேவையான ஒன்று. இளையான்குடி மாற நாயனார் எடுத்துக்காட்டு சொன்னீங்க. இளையான்குடி மாற நாயனார் கையில அவருக்கு பொருள் இருந்ததுனால, விதை நெல் இருந்ததுனால அவரால் அதை செய்ய முடிஞ்சது. அவருக்கு அருளே இருந்தாலும் கையில பொருள் இருந்தது, அதை வச்சுதான் அவங்க அந்த அருளை இன்னும் கொஞ்சம் உயர்த்திக்கிட்டாங்க. ஏன்னா இறைவனுக்கு அமுது செய்வித்து உயர்த்திக்கிட்டாங்க. அதே மாதிரி குங்குலிய நாயனார் நமக்கு தெரியும். குங்குலிய நாயனார் செல்வம் இழந்து என்ன கடைசி அவங்களுடைய மனைவியுடைய தாலி கொடுத்து உணவுப் பொருள் வாங்க போறாங்க. அப்பவும் பொருள் கொடுத்து தான் அவங்க அருள் வாங்குறாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி நம்ம இவர் திருநாகை காரணத்துல அதிபத்த நாயனார் தெரியும். அவரும் ஒவ்வொரு தினமும் நித்தமும் அவர் பிடிக்கிற முதல் மீனை நமக்கு விட்டு இது பண்றாரு. அங்கேயும் ஒரு பொன்னாலான மீன் கிடைச்சும் அதை விட்டு தான் பெருமானுடைய அருளே கிடைக்குது. பொருள் இல்லாமல் நம்ம அருள் பெற முடியாது. நம்ம நித்திய வழிபாடு எடுத்தாலும் சரி, இல்லை விழாவா எடுத்தாலும் சரி, இப்போ இங்க வந்து அருள் தேவைதான். ஆனா அருளுக்கு முதுகெலும்பா இருக்கிற பொருளும் நமக்கு தேவை. அதை வச்சுதான் நீங்க அந்த அருளை வாங்குறீங்க. கரெக்டுங்களா? எல்லாருக்கும் அருள் தேவைதான். அந்த அருளுக்கு அடிப்படையா இருக்கிறது என்னதுன்னா பொருள் தான். பொருள் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, வழிகள் ரொம்ப குறைவு. முடிச்சிடறோம். சரி, இங்க எல்லாத்துக்கும் சித்தாந்தப்படியும் சரி, நம்மளுடைய அருளாளர்கள் அவர்களுடைய நோக்கங்களும் நம்மளுடைய கூட இருக்கிற நம்மளுடைய அடியார் பெருமக்கள் எல்லாரும் இல்லறத்திலிருந்து தான் வராங்க. எல்லாத்துக்கும் பொருள்ங்கிறது அடிப்படை என்பதை என்னுடைய வாதங்களை இந்த மேடையில் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருதி 4 நிமிடத்திற்கு முன்னாலேயே முடித்து விட்டார். பொருள்தான் தேவன் சொல்லி நிறைய விஷயத்தை சொன்னார். ஆனால் அதிபத்த நாயனார் வந்து அந்த நவரத்னங்கள் செதிலுடைய மீனை அவர் போய் விற்கல, விட்டார். அது ஏழ்மை நிலையிலும் அதை விட்டார்னா அதை நம்ம அருளுக்கு தானே சொல்ல முடியும்.
ஆமா, ஓ, பொருளை விட்டதனால் அருள் கிடைச்சதுன்றீங்களா? தங்க பொருள். சரி. குங்குளிய கலை நாயனார் ரொம்ப கஷ்டப்பட்டார், செல்வந்தரா இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து எல்லாத்தையும் வந்து குங்குளியம் போட்டு போட்டு இறைவனுக்காகவே வந்து பொருளெல்லாம் செலவு பண்ணார். அதனால அருள் கிடைச்சது. பொருள் செலவு பண்ண வேணும்.
அடியேன் ஒரு கருத்தை மட்டும் பதிய மறந்து விட்டேன். இந்த புத்தகம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க, பலன் தரும் பதிகங்கள்னு நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த புத்தகத்தினுடைய நீங்க பெரும்பான்மையான பதிகங்கள் எதுவா இருக்கும்னா நமக்கு பொருள் வேண்டி பெறக்கூடிய பதிகங்களா மட்டும்தான் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். நீங்க எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா செல்வம், கல்வி, திருமணம், திருத்தல செலவு, எந்த டாபிக் எடுத்தாலும் குறைந்தது ஒரு 30-35 பதிகங்கள் இருக்கு. அருளை வேண்டினா வெறும் 4 பதிகங்கள் தான் இருக்கு. ரேஷியோ பார்த்துக்கோங்க, 30 கிட்ட இருக்கு, இது வெறும் 4. இதுலயே தெரிஞ்சுக்கலாம் எது இல்லறத்துக்கு தேவை. நன்றி.
அருள்னால தானே சாப்பிட சொன்னாரு, அருளோட சொன்னாரு. எல்லாத்துலயுமே பொருள் இருக்கு, பொருள் கண்டிப்பா தேவைன்னு சொல்லி சொன்னார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி சொன்னாரு. முப்பொருள் உண்மை. இறைவனை பற்றி சொல்லுகின்ற பொழுது அந்த பதி பசு பாசம் அதுல கூட அதுல முப்பொருள் தான், இறைவனையும் பொருளாக தான் வந்து அங்க உருவகப்படுத்துன்னு சொல்லி நிறைய சித்தாந்தத்தோட தொடர்புபடுத்தி சொன்னாரு. நம்ம நேரம் கம்மியா இருக்குது, எல்லாரும் நமக்கு ஓடுறோம் ஓடுறோம் ஓடிக்கிட்டே இருக்கணும், இன்னமும் ஓடணும், பொருளை தேடி ஓடுறதா அருளை தேடி ஓடுறதால நமக்கு பயணம் தெரியல. சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எனக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே வேணுன்றேன், நீங்க என்ன சொல்றீங்க? யாராச்சும் கசங்கினாலோ கண்ணீர் மல்கினாலோ எனக்கு பிடிக்காது இல்லையா? ஏற்கனவே எனக்கு எல்லா ஊர் பொல்லாப்பும் என் தலையில தான் வந்து விடியுது. இதுல இவங்களுக்கு தீர்ப்பை சொல்லிவிட்டு அவங்க ஒரு பக்கம் நீ வா டேய் வாடி, எங்க இருந்தாலும் நீ பாண்டிச்சேரி வந்து தானே வருவ அப்படின்னு, இவர் அந்த பக்கம். நமக்கு வம்பே வேணாம். நான் இதுல வந்து ஒரு 3 சீட்டு எழுதியிருக்கிறேன். ஏன்னா நான் எப்பயுமே அம்பாள்கிட்டே எல்லாத்தையும் கேட்டுறது வழக்கம். அதனால ரியா புகழி இங்கதான் இருக்கியா? வா வா, இப்படி வா, இப்படி வா, இங்க வா, இங்க வா. அதனால அருளேன்னு ஒரு சீட்டு, பொருளேன்னு ஒரு சீட்டு, ரெண்டுமே ஓணும் இன்னைக்கு இல்லறத்துக்கு அப்படின்னு போட்டிருக்க. போட்டு அம்பாள்கிட்ட போட்டு எடுத்துடலாமா? ஏதோ சொல்றாங்க கலாவதி, என்ன சொல்றாங்க? இன்னொரு சீட்டு போடணுமா? எதுவுமே வேணாம், பொருள் வேணும்னாப்பா. பொருள் சார்.
நல்லா கேட்டுங்க. அதாவது அருள் இருந்தாதான் பொருளே வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் அதை வந்து அனுபவபூர்வமா பார்க்குங்க. இது அவங்களுக்கும் தெரியும். ஆனா தலைப்பு என்ன தலைப்பு கொடுத்தாலும் நம்ம சித்தாந்த மாணவர்கள் அருமையா பிச்சு உதறுவாங்க. ஆமா, இல்லறத்துக்கு பேசிக்கிறோம். ஆமா, இல்லறத்துக்கு பொதுவா நான் சொன்னது இல்லறத்திற்கு பொருள் வேணும் தான். இன்னைக்கு பொருளில் இது பாருங்க, வசதி இல்லைன்னா ஒரு பயலும் இந்த காலத்துல மதிக்கிறது இல்லைங்க. அவன் என்னதான் அறிவாளியா இருந்தாலும் அவன் சொல்லு சபை ஏறுறதில்ல. இதை எனக்கும் நான் பார்த்துருக்கேன். அதனால ஆமா, பொருள் தான் கேட்பாரு. பாருங்க, இவங்க அடுத்த ரவுண்டுக்கு போவா பிரியப்படுறாங்க. அம்பாள்கிட்ட வந்து பாரியா புகழி, இதுல வந்து ஒரு சீட்டு எடு, உடைய உடைய ஒண்ணு. ஏன்னா இன்னைக்கு கலிகாலத்துல இதுதான் தேவைப்படுது பொருள். இல்லறத்திற்கு பெரிதும் தேவை பொருளேன்னு கொடுத்திருக்காரு. ஆனா அதுக்காக அருளை மறந்துடாதீங்க, நமக்கு அருளும் வேணும். இன்னைக்கு காலகட்டத்துக்கு உண்மையிலே பொருள் தேவைப்படுதுதான். சரி, இதை அம்பாள் கொடுத்த தீர்ப்பை நம்ம இந்த பட்டிமன்றத்துக்கு அப்படியே எடுத்துருவோம்.